மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
அப்புறம் நிரோஷா, இப்படி அரசியல்லாம் பயங்கரமா போயிருக்கு, மீடியால வந்து பயங்கரமா நியூஸ் வெளியே வந்துட்டே இருக்கு.
ம் ஆமா, நானும் பார்த்தேன். அதுவும் நம்ம சவுக்கு சங்கர் தான் இப்ப எடுத்தோன்னே ஹெட்லைனே அவர்தான்.
ஆமா, சவுக்கு சங்கர் வந்து கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணும்போது விளக்கு மாத்தெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டாங்களாம்.
ஆமா, ஆஹ் நிறைய லேடிஸ் வந்து அவரை அடிச்சிருக்காங்க. ஒரு சும்மா ஸ்டேஷன் வெளியே நின்னுட்டு இருந்த ஒரு வண்டியில கூட அவரு இருக்கிறதா நினைச்சு அந்த வண்டியை தாக்கியிருக்காங்க. அப்புறம் அவரோட வீடு, ஆபீஸ்னு எல்லாத்தையும் இப்ப சோதனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல அவங்க அம்மா வேற வந்து ஏதோ நடுவுல பேசிட்டு இருக்காங்க. பாத்தீங்களா அந்த விஷயம் எல்லாம்?
ஆமா, அந்த நியூஸ் நான் பார்த்தேன். என்ன இவரு ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா, இவர் வந்து பெண் காவலர்களை பத்தி அப்படி பேசுனது ரொம்ப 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 தப்பு.
ம் ஆமா. ம் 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 ம்
அது பேசிட்டாரு, பேசிட்டு கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணாங்க. இது ஒரு பக்கம் கஞ்சா யூஸ் பண்ணாருன்னு சொல்லிட்டு அது வேற புது கேஸா இது பண்ணி அது வேற இது பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ ஆமா. ம் ம் இதுல இன்னொன்னு என்னன்னா, இவர் போட்ட அந்த வீடியோவை வெளியிட்டதுக்காக அந்த வீடியோ எடிட்டரையும் வந்து இப்ப சேர்த்து உள்ள போட்டிருக்காங்க.
சோ இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கும்போது நேத்து, ஆமா, இப்ப அதை கோர்ட்ல தான் சொல்லியிருக்கு. என்னன்னா அது felix gerald அவர் வந்து இந்த சேனலோட எடிட்டர், அவர் தான் வந்து இன்டர்வியூ பண்ணி போட்டிருக்காரு.
ம் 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 ஆமா, அவர்தான் ஹெட். ம் ம் ம்
அப்போ கோர்ட்டுனா ஜட்ஜி என்ன சொல்லியிருக்காங்க, சவுக்கு சங்கரை விட கேள்வி கேட்டார்ல அவர் தான் வந்து அக்யூஸ் நம்பர் ஒன்னு ஏ ஒன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து arrest பண்ணிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
டெல்லியில வச்சு arrest பண்ணிருக்காங்க.
ம் ம் ம்
ஏன்னா கேள்வி கேட்டதுனால தானே பதில் சொன்னாரு.
ஆமா, தப்பு பண்றவங்கள விட தூண்டுறவங்களுக்கு தான் தண்டனை அதிகம் நம்ம நாட்டுல.
ஆஹ் அதனால வந்து கேள்வி கேட்டவர் இவர் தான், அதனால வந்து arrest பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் arrest பண்ணாங்க.
ம் ம் ம்
எப்படியோ சவுக்கு சங்கர் விஷயத்துல டெய்லி ஒரு ஒரு நியூஸ் வந்து என்ன பண்ணுதுன்னா இப்ப வெளியே வந்துட்டே இருக்கு.
ஆமா, வந்துகிட்டே இருக்கு. சுட சுட வருது. ஆமா.
ஒவ்வொரு கேஸும் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
மகிழா காங்கிரஸ் அந்த அமைப்பு இல்லாம வேற ஒரு பெண்கள் அமைப்பு, எல்லா அமைப்பு கூட சேர்ந்து கூட அவங்க வந்து இது பண்றது தாக்குறதுக்கு முற்பட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம.
ம் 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 ஆமா. ம்
ஆனா எல்லாரும் வந்து என்ன சொல்றாங்க, மகிழா காங்கிரஸ் மகிழா காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ம் ம்
ஆனா மகிழா காங்கிரஸ் மட்டும் இல்ல, எல்லா பெண்கள் அமைப்பும் ஒரு சில பெண்கள் அமைப்பெல்லாம் என்ன பண்ணிருக்கு, சவுக்கு சங்கரை கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணும்போது அது அந்த விளக்க மாத்த அதெல்லாம் எடுத்துட்டு வந்து அவங்க தாக்குறதுக்கு முற்பட்டாங்க, போராட்டம் பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நம்ம விஷயம் கேள்விப்பட்டிருக்கோம்.
ஏ ஆமா. ம் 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 ஆமா, பெண்கள் பத்தி பேசினா பின்ன சும்மாவா இருப்பாங்க?
ஆனா ஆனா இவங்க வந்து பாருங்களேன், பாஜக அவங்க வந்து பாருங்களேன், அந்த அமைப்புகள் இருக்குல்ல, மகளிர் தேசிய மகளிர் உரிமை ஆணையம் அவங்களா இருக்காங்கல்ல, இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட அவங்க வாயை திறக்கவே இல்லை.
ம் ம் ஆமா. ம் கேக்கல. ம்
ஒருத்தர் கூட என்ன பண்ணாங்க, இது மாதிரி வந்து சவுக்கு சங்கர் மாதிரி பேசிட்டாரு, அது மாதிரி செஞ்சுட்டாருன்னு சொல்லிட்டு ஆஹ் bjp ல மகளிர் அமைப்புகள்லாம் இருக்கு, நிறைய மகளிர் அமைப்புலாம் இருக்கு, அதிமுக மகளிர் அமைப்பு இருக்கு.
ம் ம் ம்
யாருமே வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒருத்தர் கூட வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு பேசவே இல்லை.
ம் ம் ம்
சோ இதெல்லாம் என்னன்னா ஏதோ பிளான் இருக்கு, ஏதோ ஒரு பின்புலம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இதுவே வந்து திமுகவோ இல்ல மத்த எதிர்கட்சிகளோ அவங்க வந்து என்ன பண்ணிருந்தாங்கன்னா வரிஞ்சு கட்டின்னு முன்னாடி வந்து நின்னு இருப்பாங்க, எல்லாரும் கருத்து தெரிவிச்சிருப்பாங்க.
ஆமா ஆமா. ம் ஆஹ் இந்நேரம் எல்லாம் வரிஞ்சு கட்டிட்டு வந்திருப்பாங்க. ம் ஆமா. ம் ம்
அண்ணாமலை கூட பாருங்களேன், சைலண்ட் ஆள் எங்க இருக்காரே தெரியல, எலெக்ஷன் நடக்கிற வரைக்கும் அங்க இங்க அப்படி இப்படின்னு ஆஹ் நடைபாதை அப்படி நடப்பாதை யாத்திரை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருந்தாரு.
தெரியல. ஆமா. ம் ம் ஆமா. ம்.
எலெக்ஷன் முடிஞ்சிச்சு, இப்ப ஆள் அட்ரஸ் எங்க இருக்காரு தெரியல, ஒரு நியூஸ் அவரை பத்தி வெளியே வரல, என்னென்னவோ அப்படி பயங்கரமா போயிட்டு இருக்கு.
ம். ம். ஆமா, வரல.
ஏதோ ஒண்ணு சவுக்கு சங்கர் விஷயத்துல டெய்லி புது புதுசா ஒரு ஒரு கேஸ் பதிவாயிட்டு இருக்கு, ஒவ்வொரு நியூஸ் வந்துருக்கு. இன்னும் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
இது ஒரு பக்கம் இருக்க, நம்ம மோடி இப்ப வரைக்கும் தேர்தல் பிரச்சாரம் அடுத்தடுத்து நடக்க போற எலெக்ஷன்ஸ்க்காக போயிட்டு இருக்காரு. அங்க போயும் வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம மத கலவரத்தை தூண்டி விடுற மாதிரி எல்லாத்தையும் பிரிவினை ஏற்படுத்துற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு வந்து காங்கிரஸ் அவங்க எல்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாலும் நம்ம தேர்தல் ஆணையம் எதுவுமே சொல்லாம சைலண்டா இருக்காங்களே.
ஆமா, எனக்கு அது டவுட் வந்து, ஏன்னா அவர் வந்து அப்பத்துல இருந்து இந்த ராஜஸ்தான்ல ஆஹ் முஸ்லீம் தாக்கி பேசுனது இப்போ வரைக்கும் மகாராஷ்டிரால இந்த போபால், ஆமா போபால் தொகுதின்னு நினைக்கிறேன், அந்த தொகுதியில பேசும்போது கூட என்ன பண்ணிருக்காரு, காங்கிரஸ் வந்து இந்து மதத்தினர் வந்து செகண்ட் இடத்துலதான் வைப்பாங்க, ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து முஸ்லீம்ல தான் வந்து வைப்பாங்க, அதனால வந்து காங்கிரஸ் வந்து இந்துக்களை வந்து இரண்டாம் தரத்துலதான் வச்சு பார்க்க விரும்புது அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு.
ம். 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 ஆமா. ம். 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 ம்.
இது வந்து எவ்வளவு ஒரு கீழ்த்தனமான பேச்சு.
கீழ்த்தனமான விஷயம். ஆமா.
ஒரு பிரதமர் இது மாதிரி பேசுவாரா? அதுவும் இல்லாம எலெக்ஷன் கமிஷன் ரூல்ஸ்ல இருக்கு மத அடிப்படையில வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாது.
ம். பேசக்கூடாதுன்னு. ம்.
ஆனா இவரு தொடர்ந்து என்ன பண்றாரு, மத பிரச்சனை அடிப்படையில தான் பேசிட்டே வராரு. ஆனா இதை குறிச்சு வந்து தேர்தல் கமிஷனோ இல்ல காவல்துறையோ எதுவுமே கண்டுக்காத மாதிரி தான் இருக்கு.
ஆமா.
கபில் சிபல் அவர் வந்து மூத்த வழக்கறிஞர், அவரு சொல்லியிருக்காரு தேர்தல் ஆணையம் வந்து இது வந்து கை கட்டி தான் வேடிக்கை பார்க்கும், ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் பேசுனது எல்லாமே மத அடிப்படையில தான் இருக்கு, ஆனா வந்து எந்த ஒரு ஆக்ஷன் எடுத்த மாதிரி இல்ல, ஆனா இந்த விஷயத்த அவங்க கை கட்டி தான் வேடிக்கை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் கமிஷன் பயங்கரமா சாடி பேசியிருந்தாரு.
ம். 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 ஆமா. ம். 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 ம்.
ஆனா இவங்க நடவடிக்கை பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா மத மத பிரச்சாரம் தான் பண்ணிட்டு இருக்காங்களே கண்டி, அதாவது இந்துக்களை பெருமையா இது பண்ணி இந்துக்களை தான் இது பண்ண, மக்களுக்கு நல்லது பண்ண அப்படின்னு சொல்லவே இல்லை, எதுவுமே பண்ணல.
ஆமா, ஆமா. ம். ம். ஆ, எல்லாரும் ஒண்ணுதானே. ஆமா.
ஆனா இந்துக்களை வந்து இவங்க ரெண்டாம் தரத்துல வச்சிருவாங்க, முஸ்லிம்களுக்கு இது பண்ணுவாங்க, தாலி அறுத்துருவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம தான் பேசிட்டு இருக்காரு கண்டி.
ம். ம். ஆ, எதுக்கு இப்படி எல்லாம் பேசணும்? ம்.
மக்களுக்கு என்ன நன்மைகளை செஞ்சோம், இதுக்கப்புறம் நாங்க மக்களுக்கு என்ன செய்ய போறோம், இந்த பத்து வருஷத்துல நாங்க இவ்வளவு செஞ்சோம், இதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நாங்க இதெல்லாம் பண்ண போறோம், இவ்வளவு டெவலப் பண்ண போறோம், இந்தியாவை இந்த அளவுக்கு நாங்க உயர்த்த போறோம், மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த போறோம் அப்படின்னு இவங்க சொல்லி பிரச்சாரம் பண்ணி நான் கேட்டதே இல்லை.
ம். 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 ம்.
இவங்க பிரச்சாரம் பாத்தீங்கன்னா மதம், மத அரசியல் இப்படிதான் இருக்குதே கண்டு ஆஹ் மக்களுக்கு நல்லது பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா. பிரிவு.
ஆனா இவரு ராகுல் காந்தி பாத்தீங்கன்னா அவர் பயங்கரமா வந்து என்ன பண்றாரு, எல்லாருமே இப்போ இன்னொரு நியூஸோட கேள்விப்பட்டேன், அவர் வந்து கார்ல போறத விட என்ன பண்றாரா, ஒரு பஸ்ல ஏறிட்டாராம், மக்களோட மக்களா பயணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயங்கரமா வந்து இதுவா பண்ணிட்டு இருக்காரு.
எல்லாமே மக்களுக்காக பேசியிருக்காரு. ம். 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 ம்.
இந்தியா கூட்டணிக்கு ஓரளவுக்கு இந்த மூன்றாம் கட்ட எலெக்ஷன் நடந்து முடிஞ்சு, அதை ஏழாம் தேதி எலெக்ஷன் நடந்து முடிச்சு, மூன்றாம் கட்டம் நடந்து முடிச்சு, அது வந்து அந்த ரிசல்ட் வச்சு பார்த்த வரைக்கும் இந்தியா கூட்டணிக்கு ஒரு நல்ல பேர் ஆதரவு இருக்கும், ஒரு கணிசமான தொகுதிகள் வந்து அவங்க பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட் வந்துட்டே இருக்கு.
ம். ம். பலம் இருக்கு. ஆமா. ம். இப்ப நீங்க bjp ன்னு சொல்லும் போது எனக்கு ஞாபகம் வருது. இந்த bjp வந்து எப்பவுமே இந்த ஊழல் பண்றது, மத கலவரம் பண்றது, ஓட்டை மாத்தி போடுறது, இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க தான் தெரியும். ஆனா இதெல்லாம் வந்து அவங்க தான் பண்ணுவாங்கன்னு தெரியும். இப்ப பார்த்தோம்னா மத்திய பிரதேச போபால் எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா ஒரு bjp நிர்வாகி வந்து அவரோட பையன், குட்டி பையன், ஒரு பத்து வயசு இருக்கும் நினைக்கிறேன், அவனை கூட்டிட்டு போயிட்டு ஓட்டு போட வச்சிருக்காரு. அந்த வீடியோ கூட இப்ப ரீசெண்டா நம்மளோட சோசியல் மீடியால ரொம்பவே ட்ரெண்டா போய்கிட்டு இருந்துச்சு. எப்படி பாருங்களேன், எப்படி எல்லாம் பண்றாங்க பப்ளிக்கா.
ஆமா, அது அது நானும் பார்த்தேன். எலெக்ஷன் கமிஷன்ல நிறைய ரூல்ஸ் கொடுப்பாங்க.
ஆமா.
எலெக்ஷன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாலே எலெக்ஷன் கமிஷனோட ரூல்ஸ் நிறைய இருக்கும்.
ம். ம். ம்.
அதுல ஒரு ஒரு ரூல்ஸ் வந்து பசங்களை, அதாவது குழந்தைங்களை கூட்டின்னு போயிட்டு வாக்குச்சாவடியில ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு ஒரு ரூல்ஸ் ஒண்ணு இருக்கு.
ம். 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 ஆமா.
அது அவங்க பைலாலே பாத்தீங்கன்னா, எலெக்ஷன் கமிஷன் பைலால பாத்தீங்கன்னா இருக்கும்.
ம்.
இப்ப அது சின்ன பசங்களை கூட்டின்னு போயிட்டு, அதாவது பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கவங்க ஓட்டு உரிமை வாங்காதவங்க உள்ள கூட்டின்னு போயிட்டு அது வாக்குச்சாவடிக்கு கூட்டின்னு போக கூடாது.
ம். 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 ஆமா.
வாக்குச்சாவடி கூட்டின்னு போனாலும் வெளியே நிக்க வச்சுட்டு நம்ம போயிட்டு ஓட்டு போட்டோம், வாக்குச்சாவடிக்குள்ள போக கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் இருக்கு.
வெளியே நிக்க வைக்கணும். ம். ம்.
ஆனா இந்த பாஜக நிர்வாகி என்ன பண்ணிருக்காரு, பாஜக நிர்வாகினாலே அங்க ஒரு இதுதான் இருக்கு.
ம்.
இப்போ பாத்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன்ல ஒரு எலெக்ஷன் கமிஷன் ஒரு பூத்ல பாத்தீங்கன்னா ராமர் போட்டோ வச்சு எலெக்ஷன் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த போட்டோலாம் வலைதளத்துல வந்தது.
ஆமா. ம். ம். ஆ, ஆ.
அதுக்கப்புறம் பாஜக நிர்வாகி, பெண் நிர்வாகி என்ன பண்ணிருக்காங்க, அந்த எலெக்ஷன் மிஷின் இருக்குல்ல, ஓட்டு போடுற மிஷின் இருக்குல்ல, அந்த மிஷினுக்கு தீபார்த்தனை எல்லாம் காமிச்சு அதெல்லாம் பயங்கரமா சிரிப்பெல்லாம் வந்தது.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ஆ. ம். ம்.
அதான் பார்க்கும்போது என்னடா இது, அந்த மிஷின் பாஜக, ஆமா ரெஸ்ட்ரிக்ட் தான், இதெல்லாம் பண்ணக்கூடாது.
ம். ம். ஆனா இது இது எல்லாமே வந்து ரெஸ்ட்ரிக்டட்ல பண்ணக்கூடாது. ம்.
ஆனா பாஜக நிர்வாகிகள் பண்றாங்க.
ம். பண்றாங்க.
ஆமா, அதே மாதிரி இவரு நீங்க சொன்ன அந்த குழந்தை கூட்டின்னு போயிட்டு கள்ள ஓட்டு போட்டிருக்காரு.
ஆ.
ஆக்சுவலா அந்த பெட்டியை கையாடல் பண்ணி கள்ள ஓட்டு போட்டு, நான் மட்டும் போட்டா போதாது, என் பையனும் இந்த வயசுலயே ஓட்டு போட்டுருவான், சின்ன வயசுலயே ஓட்டு போட்டுருவான்னு சொல்லிட்டு அந்த பையனை ஓட்டு போட வச்சு அது பயங்கரமா ட்ரெண்டிங் ஆச்சு.
ம். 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 ம்.
இப்ப என்னன்னா அந்த தொகுதி அந்த வாக்குச்சாவடியில மட்டும் மறு வாக்குப்பதிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் டிக்ளேர் பண்ணிருக்கு.
ம். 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 ஓகே.
ஆனா எனக்கு என்ன ஒரு டவுட்னா, இதெல்லாம் பண்ணும்போது தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிருந்தது? போன் எடுத்துட்டு போக கூடாது, போன் எடுத்துட்டு போக கூடாது, பசங்களை கூட்டிட்டு போக கூடாது.
ஏன் ஆமா இதெல்லாம் கண்டுக்க மாட்றாங்க. ம். ம்.
சோ இதை அப்ப ஆரம்பத்திலே நீங்க புடிச்சு வச்சிருக்கலாமே.
அந்த கொடி சின்னம் இந்த பெண்ணு கூட ஏதோ யூஸ் பண்ணாங்களாமே, சிம்பிள் வச்ச பெண்ணு.
ஆமா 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 அதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணவே கூடாது.
ம்.
ஆனா இதெல்லாம் தேர்தல் ஆணையம் ஆரம்பத்துல இது பண்ணிடலாம்.
ஆமா.
ஒரு வாக்குச்சாவடிக்குள்ள வரும்போது போலீஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, செக் பண்ணுவாங்க, இவர்கிட்ட போன் இருக்கா.
ம். ம்.
ஏன்னா பையனை கூட்டிட்டு வரா பையனை பாக்கெட்ல எல்லாம் ஒளிச்சு வச்சுட்டு கூட்டு வர முடியாது, கையில பிடிச்சுதான் கூட்டு வர முடியும்.
ம். ம். ஆமா, ஆமா.
அப்ப நீங்க அங்கேயே ஸ்டாப் பண்ணிருக்கலாமே.
ம்.
அப்ப தேர்தல் ஆணையம் இதுக்கு உடந்தையா இருக்குது.
ம். ம்.
இது நியூஸ் வந்து வெளியே வந்ததுனால, சோசியல் மீடியா மூலியமா வெளியே வந்ததுனால இது பெரிய இஷ்யூ ஆகிடக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ம்.
என்ன என்ன பண்றாங்க, மறுவாக்குப்பதிவு, அதனால அவர் மேல கேஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐவாஷா தான் பண்றாங்களே கண்டி.
ம். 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 ம்.
இது ஆரம்பத்துல இவங்க தடுத்துருக்கலாம். இப்போ ஒரு சூடமோ ஒரு தட்டு எடுத்துட்டு போயிட்டு அங்க தீபாரதனை பண்ணும்போது என்ன என்ன பண்ணியிருந்தாங்க, தீபாரதனை பண்ற வரைக்கும் நீங்க என்ன பண்ணிருந்தீங்க, அதை எடுத்து பண்ற வரைக்கும் என்ன பண்ணிருந்தீங்க, ஒரு ராமர் போட்டோ வச்சு நீங்க வாக்குச்சாவடிக்கு வாக்குச்சாவடியில வெளியே ராமர் போட்டோ வைக்கிற வரைக்கும் தேர்தல் கமிஷன் என்ன பண்ணிச்சு, போலீஸ் என்ன பண்ணிச்சு.
ம். ஆமா, ஆமா. ஆமா. ஆமா.
சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, இதெல்லாம் அந்த வாக்குச்சாவடிகள்லாம் பாத்தீங்கன்னா bjp யோட கண்ட்ரோல்ல இருக்கிற, அவங்க தொகுதியில கண்ட்ரோல்ல இருக்கிற வாக்குச்சாவடிகள் தான்.
ம். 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 ம்.
அப்போ அவங்க கண்ட்ரோல்ல இருக்கிற வாக்குச்சாவடியில அவங்க இவ்வளவு பண்றாங்க.
ஆமா.
இதெல்லாம் தேர்தல் ஆணையம் வாரி வேடிக்கை தான் பார்த்துட்டு
அப்போ தேர்தல் ஆணையத்தோட ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே ஆப்போனன்ட் பார்ட்டிக்கு தான் ஆ.
அப்ப அதேதான் பாஜகவுக்கு ஒண்ணுமே இல்லைன்றது வெட்ட வெளிச்சமா தெரியுது.
ம். தெரியுது. ஆமா.
ஏன்னா இது மூலியமா வந்து இவங்க பண்றது வந்து இவர் பேசுறது, மோடி பேசுறதா இருக்கட்டும், இல்ல பாஜக காரங்க பேசுறதா இருக்கட்டும், இல்ல இவங்க நிர்வாகிகள் பண்றதா இருக்கட்டும், கண்டி தேர்தல் ஆணையத்துக்கு வந்து இது வந்து ஒரு பொருட்டாவே இல்லை.
ம். ஆமா. ம். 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 ம்.
இதுவே எதிர்கட்சிகள் நீங்க சொன்ன மாதிரி எதிர்கட்சிகள் சின்னதா ஒண்ணு பண்ணாலும் அது பெரிய இஷ்யூ ஆக்கிறாங்க.
ஆமா. ம். ம்.
பாஜக கட்சியே இஷ்யூ ஆக்குறாங்க, தேர்தல் கமிஷன் இஷ்யூ ஆக்கி கேஸ் போடுறாங்க, நோட்டீஸ் அனுப்புறாங்க.
ம், ம், ம்.
ஆனா இது வரைக்கும் யாருக்கும் நோட்டீஸ் போன மாதிரி தெரியல. கேஸ் போட்டிருக்காங்க, சொல்றாங்க மறுவாக்குப்பதிவு பண்ணலாம் அந்த வாக்குச்சாவடியில, அவர் இது மாதிரி பையனை கூட்டு போயிட்டு ஓட்டு போட்டாரு, அதனால அது மறுவாக்குப்பதிவு பண்ணலாம் சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணிருக்காங்க.
ம். ஒருவேளை தேர்தல் ஆணையம்லாம் வந்து பயப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து மோடி வந்துட்டா எலெக்ஷனே இல்லாம போயிடும், நமக்கெல்லாம் வேலை இல்லாம போயிடும். ஆஹ் நிர்மலா சீதாராமன் ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தாரு, நெக்ஸ்ட் வந்து மோடி வந்துட்டா எலெக்ஷனே இருக்காதுன்னு.
ஆமா, எலெக்ஷனே இருக்காது, மன்னராட்சி மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி அதுதான் ராகுல் காந்தி சொன்னாரு.
ம். ஆ, ஆ. ம், ம்.
இன்னும் இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல மன்னராட்சி மாதிரி இவர் பண்றாரு மோடி, அப்படி இப்படியே பண்றாரு.
ஆஹ் இப்பவே அப்படி பண்றாருன்னு. ஆமா.
அப்போ எலெக்ஷன்ல அவங்க கண்டிப்பா வின் பண்ணிட்டாங்கன்னா எலெக்ஷனே இருக்காது.
ம். இல்லாம பண்ணிடுவாங்க.
ஆமா, இவர் மட்டும்தான் அதிபரா இருந்து இவர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் எலெக்ஷனே நடக்காது, மன்னராட்சி மாதிரி நடந்துரும், இவர் மட்டும் தான் சர்வாதிகாரமா எல்லாமே இது பண்ணுவார்.
ம். ம், ம். ம். ஆமா.
அதுக்காகத்தான் இப்ப இது இருக்கு. சோ இந்த எலெக்ஷன்ல வந்து நம்ம எல்லாம் வந்து என்ன பண்ணா ஜாக்கிரதையா இருந்து இனி இனி வரப்போற ஒவ்வொரு கட்ட தேர்தலிலும் க உன்னிப்பா கவனிச்சு நம்ம வாக்களிக்க வேண்டியது நம்ம கடமையா இருக்கு.
ம். ஆஹ் அப்புறம் இன்னொன்னு தினேஷ், நம்ம ராஜ்நாத் சிங் வந்து ஒரு தேர்தல் பிரச்சாரத்துல சொல்லியிருக்காரு, அடுத்து வந்து மோடி ஆட்சியே வந்துருச்சு அப்படின்னா அடுத்த ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துல வந்து மக்களுக்கு பஞ்சமே இருக்காது, ஏழை மக்களே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்ப இந்த
அப்ப இந்த பத்து வருஷத்துல எத்தனை ஏழை மக்கள் வந்து மூணு வேளை சாப்பாட்டுக்கு நாலு வேளை சாப்பாட்டா சாப்பிடுறாங்கன்ற கணக்கு வந்து யார் எடுப்பாங்கன்னே தெரியலையே.
அததான் இப்ப நான் கேட்க இப்ப அதை நான் கேட்க வந்தேன்.
ஆமா.
இதுக்கு வர போற பத்து பதினஞ்சு வருஷம்னா இப்ப நீங்க பத்து வருஷம் இருந்தீங்கல்ல, அது வரைக்கும் என்ன பண்ணீங்க?
ம். ம், ம். ம்.
வறுமை எல்லாம் இது பண்ணீங்கல்ல, அப்ப ஆஹ் அப்ப நீங்க வறுமை வறுமை ஒழிச்சிருக்கலாமே.
ஆமா, அதுல எத்தனை மக்கள் ஏழைங்க பணக்காரனாங்க. ம்.
அப்பெல்லாம் நீங்க என்ன பண்ணீங்க? ஒண்ணுமே பண்ணலையே.
ம். ம்.
இதுக்கப்புறம் உங்ககிட்ட நாங்க பத்து பதினஞ்சு வருஷம் நீங்க வறுமை ஒழிக்கிறதுக்கு மட்டும் அப்ப வேற வேற என்ன முன்னேற்றம் இருக்கு?
ம். இத அவர் பேசும்போது யாரும் அங்க எந்திரிச்சு கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
தெரியும்,
அதனாலதான் இவங்க எல்லாம் இப்படி பேசுறாங்க.
யாரை கேட்க மாட்டாங்கன்னா அவங்க அவங்க கட்சி ஆளுங்களை மட்டும் தான் கேட்பாங்க. வேற வேற யாரும் வெளியாள சேர்க்க மாட்டாங்க.
ம், ம். ஆமா. ம், ம்.
வேற கேட்டாலும் அது நடக்காது.
ம்.
ஏன்னா இப்ப இவங்க வந்து இவங்க சொல்றத பார்த்தா சிரிப்பு தான் வருது நம்மளுக்கு.
ஆமா, ஆமா.
இது வந்து இன்னமும் ஜனங்கள் முட்டாள் நினைச்சிட்டு இருக்கீங்களா நீங்க?
ம்.
இது நீங்க சொல்றதெல்லாம் இன்னும் நம்புவாங்க நினைச்சிட்டு இருக்காங்களா அப்படின்ற மாதிரிதான் இவர் பேசுறதெல்லாம் நம்மளுக்கு சிரிக்க தோணுது.
ஆமா.
ஏன்னா பத்து வருஷம் இவங்க ஆண்டுட்டாங்க. இந்த பத்து வருஷத்துல என்ன பண்ணிருந்தீங்க? வறுமையை ஒழிச்சிருக்கலாமே.
ம். ம்.
அட்லீஸ்ட் நீங்க அந்த ரெண்டு வருஷத்துல பத்து வருஷத்துல எட்டு வருஷம் நீங்க இது பண்ணி ரெண்டு வருஷத்துல வச்சிருக்கோம்.
ஆமா. ஏதோ ஒருத்தர் ஒவ்வொருத்தரோட அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்சம் போடுறதா சொன்னாரு, போடல.
ஆஹ் போடல, அதுவும் போடல.
வீடு கட்டி தரேன்.
வேலை வாய்ப்புகளை உருவாக்குறனாரு, வேலை வாய்ப்புகளை உருவாக்கல.
ம். ஆமா, வீடு கட்டி தரேன்னு சொன்னாரு.
அப்புறம் வீடு கட்டி தரனாரு, வீடு கட்டி அது இது பண்ணல. சென்ட்ரல் கவர்மெண்ட் மட்டும் இதுல பங்கு இல்ல, ஸ்டேட் கவர்மெண்டோட பங்கும் இதுல வந்து இருக்குது.
ம். ம். ம்.
உதாரணத்துக்கு நம்ம சொல்ல போனா ஸ்டேட் கவர்மெண்ட் செவன்டி பர்சன்டேஜ்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் தேர்ட்டி பர்சன்டேஜ் தான்.
ம். ம். ம்.
புரியுதுங்களா? அது மாதிரி தான் இது இருக்குது. கண்டி இவங்களா வீடு கட்டி ஒண்ணும் தரல.
ஆமா.
அது நிறைய நலத்திட்டங்கள்லாம் இவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க.
தரல.
ஆனா இது வரைக்கும் ஒண்ணுமே செய்யல, வறுமை ஒழிஞ்சல.
செய்யல.
ஏன் டிமானிட்டேஷன் வந்ததுல பண மதிப்பிழப்பு வந்ததுல அப்பெல்லாம் என்ன பண்ணாங்க?
ஆமா, ஆமா. ம்.
அப்பெல்லாம் இன்னும் ஜனங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்களே, எவ்வளவு அவதிப்பட்டாங்களே, அப்ப என்னத்த வறுமை ஒழிச்சிங்க?
ம். ம்.
இவங்க வந்து வறுமையை ஒழிக்கல. பொருளாதார நிபுணர்கள் கூட என்ன சொன்னாங்கன்னா, ஆஹ் அந்த பண மதிப்பிழப்பு வந்ததுல அப்போ வந்து இந்தியா வந்து பொருளாதாரத்தை இழந்துட்டு இருக்கு, பொருளாதாரத்துக்கு கீழே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ம். ஆமா, ஆமா.
ஆனா bjp காரங்க மட்டும்தான் பொருளாதாரம் உயர்ந்திருக்கு உயர்ந்திருக்கு சொல்றாங்க.
ம்.
பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா பொருளாதாரம் நம்மளுக்கு இந்தியா வந்து வீழ்ச்சி அடைந்திருக்குன்னு தான் சொல்றாங்க.
இந்தியாவுல ஆமா. ம். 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 ம்.
சோ இது மாதிரி எல்லாம் இருக்குது.
ஆமா.
இல்லாம இவங்க என்ன பண்ணாங்க இதுக்கப்புறம்?
இப்ப இவர் கொண்டு வந்த நிறைய அந்த கார்ப்பரேட் திட்டத்தால இந்த சிறு குறு வணிகர்கள் எல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க.
ஆமா, பாதிப்பா கொரோனா காலத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பாதிப்படைஞ்சாங்க தான்.
ஆமா. ம். ம்.
ஆஹ் கொரோனா காலத்துல ஞாபகம் வருது, இவங்க அந்த கோவிஷீல்டு இருந்தாங்களா, அதுலயும் பயங்கர ஊழல் பண்ணி.
ஆமா. அ அதுலயும் பாருங்க.
சோ இது இவங்க எல்லாம் இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பத்து வருஷத்துல இவங்களும் இவங்களை சார்ந்தவங்களையும் தான் வளர்ச்சி அடைய வச்சாங்களே கண்டி இந்தியாவையும் இந்தியா மக்களையும் வந்து என்ன பண்ண வளர்ச்சி அடைய வைக்கல.
ம். ம், ம். ம். ம்.
வெளியில நீங்க வெளிநாட்டுல போயிட்டு இந்தியாவோட நிலைமை பாத்தீங்கன்னா வீழ்ச்சி அடைஞ்சுதான் இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா.
ஆனா ஆஹ் இவங்க வந்து என்ன பண்றாங்க, இந்தியாவில் நம்மள இருக்கிற ஜனங்கள் வந்து என்ன பண்றாங்க, இந்தியா வளர்ச்சி அடைஞ்சிச்சு, இந்தியா வளர்ச்சி அடைஞ்சிச்சு.
ம். இவங்களே சொல்லிக்கிறாங்க.
ஆஹ் இந்த இன்னும் பத்து வருஷம் அவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா, மோடி கிட்ட கொடுத்தீங்கன்னா ஃபுல்லானா ஃபுல்லா இந்தியா ஒண்ணு இல்லாம தரமாட்டமா ஆயிடும், மயான பூமியா தான் ஆகும்.
இன்னும் ஃபுல்லா வந்து ஒண்ணும் இல்லாம ஆயிடும். ஆமா.
இந்த அஞ்சு இன்னும் பத்து வருஷத்துக்கு கொடுத்தீங்கன்னா இந்தியா இந்தியாவே இருக்காது, மோடின்னு மாதிரி.
அவர் சைன் பண்ணாமலேயா கோவிஷீல்டு வந்து நமக்கு உள்ள வந்திருக்கும்.
ஆமா, இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இந்தியா வந்து இந்தியாவா இருக்காது, பேர் கூட மாத்திடுவாங்க, மோடி இந்தியா, மோடி பாரதம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா பேரே இருக்காது.
ஆமா. ம். ஆமா.
ஏன்னா இவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு இது இருக்கு.
ம்.
இப்ப அவங்களுக்கு தோல்வி பயத்தை உண்டாக்குறதுனாலதான் இந்த மாதிரி காரியங்கள்லாம் ஈடுபட்டு வராங்கன்னு சொல்லிட்டு ஒரு நம்மளுக்கு நல்லாவே தெரியுது, வெளிப்படையாவே தெரியுது.
ம். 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 ம்.
ஏன்னா இவங்களுக்கு தோல்வி பயம் வந்துருச்சு. அதனால வந்து எதனா ஒரு இது பண்ணணும், எதனா ஒரு பிரச்சனை பண்ணணும், படிப்பறிவு இல்லாத மக்கள் கிட்ட போயிட்டு இது மாதிரிலாம் சொன்னா இப்போ வந்து நம்பிடுவாங்க, நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு இவங்க சிந்தனையில இருக்காங்களா என்ன இது நம்மளுக்கு ஒண்ணும் தெரியல.
ஆமா. ம். ம். நம்பிடுவாங்க. ம்.
வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இவங்களோட நடவடிக்கைகள், பிரச்சாரங்களுக்கு ஜூன் நான்காம் தேதி எப்பேற்பட்ட விடை கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
அப்புறம் தினேஷ் இன்னொன்னு கேள்விப்பட்டீங்களா? எப்படியோ வந்து ரொம்ப போராடி ரொம்ப கஷ்டப்பட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து வெளியில வந்துட்டாரு. இன்னைக்கு சாயந்தரம் கூட அவர் போயிட்டு ஒரு பிரச்சாரத்தை வந்து இந்தியா கூட்டணி ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ண போறாரு. அதை பத்தி பாத்தீங்களா?
ஆமா, அந்த விஷயம் நானும் கேள்விப்பட்டேன். நேற்று வந்து அவர் ரிலீஸ் ஜாமீன்ல வந்து நிபந்தனை ஜாமீனோட ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ம். ஆமா. ம்.
இதுவே வந்து இது வந்து எப்படின்னா இவங்களுக்கு ஒரு பெரிய பூஸ் பாம், எங்களுக்கு வந்து ஒரு வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஆம் ஆத்மி கட்சிக்காரங்க அவங்க வந்து கொண்டாடுறாங்க.
ம். ம். ஆமா.
என்னன்னா இவரை வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி, எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணி எலெக்ஷன் முன்னாடி இவர் பிரச்சாரம் மேற்கொள்ளக்கூடாது, ஆம் ஆத்மி வந்து டவுன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஏன்னா ஆம் ஆத்மின்றது வந்து இப்போ ஓரளவுக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க, வளர்ச்சி அடைந்த கட்சியா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கப்படுகிறது.
ம். ஆமா. ம்.
ஏன்னா டெல்லியில இவங்க ஆட்சியில இருக்காங்க, பஞ்சாப்ல ஆட்சியில இருக்காங்க, கோவால இவங்க வந்து ஒரு பெரும் தனிப்பான்மையோட இருக்காங்க, குஜராத்ல இவங்க வந்து அரசியல் நிர்ணயிக்கிற ஆட்சிக்கு யார் வரணும் நிர்ணயிக்கின்ற ஒரு பெரிய கட்சியா வளர்ந்துட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு ஹரியானா, டெல்லி இது மாதிரி ஒரு மாநிலத்துலலாம் ஆம் ஆத்மி வந்து கொஞ்சம் வளர்ச்சி அடைந்து வருது.
ம். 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 ஆமா.
அது வந்து உளவுத்துறை மூலமா ஒரு ரிப்போர்ட் போயிருக்கு. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான்.
ம்.
அப்படி இருக்கும்போது இவங்களை வந்து டம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, எலெக்ஷன் முன்னாடி இவங்க வந்து அரசு அரெஸ்ட் பண்ணாங்க.
ம். ஆமா. ம். ம்.
எலெக்ஷன் கமிஷன் இடி மூலியமா வச்சு என்ன பண்ணாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மார்ச் மாசம் அரெஸ்ட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
மார்ச் மாசம் அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இவர் கேஸ் மேல கேஸ் போட்டார், ஜாமீன் மேல ஜாமீன் போட்டார், எங்கேயும் கிடையாது. அப்புறம் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு, இவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர், ஒரு கட்சியோட தலைவர், இவர் பிரச்சாரத்துக்கு போறதுனால இவங்க ஜாமீனை பத்தி டிஸ்கஷன் பண்ணலாம், அதாவது ஜாமீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, டிஸ்கஷன்ல வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து சொல்லும்போது இவங்களை வந்து விடவே கூடாது, ஜாமீன்ல விடவே கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுச்சு, இடி வந்து பயங்கரமா டஃப் கொடுத்தது.
ஆமா. ம். ம். ஆமா. ம். ஆ. ம். ம்.
ஆனா உச்ச நீதிமன்ற நீதிபதி என்ன பண்ணாங்க, இவர் வந்து ஜாமீன் கொடுக்குறோம், ஆனா வந்து இவர் வந்து முதல்வர் அலுவலகத்துக்கு போகக்கூடாது, முதல்வரா எதுவுமே செயல்படக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிபந்தனைகள்லாம் வச்சாங்க.
குடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. ம். ம். ஆமா.
ஆனா எப்படியும் வெளியே வந்துட்டாரு. இப்ப வெளியே வந்துட்டது இவங்களுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆம் ஆத்மி கட்சிக்காரங்களுக்கு வந்து ஒரு புது உற்சாகமே வந்துருச்சு.
ம். பூஸ்ட் ஆயிடுச்சு. ஆமா.
ஏன்னா இப்போ எங்க தலைவர் வந்துட்டாரு, வந்துட்டு பிரச்சாரம் மேற்கொள்வாரு.
ம்.
ஏன்னா முப்பது தொகுதிக்கு மேல, அதாவது குஜராத், ஹரியானா, டெல்லி, பஞ்சாப் இந்த இந்த மாநிலத்துல முப்பது தொகுதி கிட்ட பாஜக கிட்ட இருந்து இவங்க வந்து ஆம் ஆத்மி வந்து டஃப் பண்ணி இவருக்கு சாதகமா இருக்கும், ஆம் ஆத்மி சாதகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறதுனால இப்ப வந்து என்னன்னா இவங்க வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஷோ, ரோட் ஷோ போறாரு.
ம். ம். ஓகே. ம். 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 ம்.
ரோட் ஷோ போய் பிரச்சாரம் மேற்கொள்றாரு.
ம்.
இதுல என்னன்னா bjp க்கு இன்னொரு பக்கம் அடி வாங்கும், bjp க்கு வந்து இன்னொரு அடி வாங்கும்.
ஆமா. ம்.
அவர் ரிலீஸ் ஆனது வந்து நிறைய கூட்டணி கட்சிக்காரங்க, இந்தியா கூட்டணி கட்சி தலைவர் இருக்காங்களே, அவங்களாம் வந்து என்ன பண்ணாங்க, நிறைய இது பண்ணாங்க.
ம். ம்.
இது வந்து பாஜகவுக்கும் இடிக்கும் ஒரு சம்மட்டி அடி, இது மாதிரி வந்து அதிகாரத்தினால எதுவுமே இது பண்ண முடியாது, ஆமா ச சர்வாதிகாரத்தினால வந்து நம்ம எதுவுமே சாதிச்சிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் முன் வச்சாங்க.
ஆமா. பயங்கரமான ஒரு நோஸ் கட்டு. ம். ம். ம்.
என்னமோ அரவிந்த் கெஜ்ரிவால் வந்துட்டாரு, இப்ப இந்தியா கூட்டணிக்கு இன்னொரு பலன் வந்த மாதிரி.
வந்துட்டாரு. ஆமா.
அப்போ இப்போ எல்லாமே சேர்ந்து இப்போ வந்து பாஜகவுக்கு வந்து ஒரு தோல்வி பயம் வந்துருச்சு, பின்னடைவு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் வளர்றாங்க, இன்னும் பேசிட்டு இருக்காங்க.
ம். பின்னடைவு. ஆமா. ம். பேசிட்டு இருக்காங்க. ம்.
அரவிந்த் கெஜ்ரிவால் வந்திருக்காரு, வந்துட்டு அவர் என்னென்ன பிரச்சாரத்துல என்னென்ன முன் வச்சு அவர் என்னென்ன வாக்கு சேகரிக்க போறாரு அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும்.
ம். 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 ம்.
எப்படியோ ஒண்ணு இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வர்றது ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இல்ல செவன்டி பர்சன்டேஜ் உறுதியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்புற அளவுக்கு நம்மளுக்கு செய்திகள் வந்துட்டு இருக்கு.
உறுதியாயிருக்கு. ம். எப்படியோ தினேஷ், இன்னைக்கு பார்த்தது எல்லாமே வந்து ஒரு சூப்பரான நியூஸ். எல்லாமே வந்து ரொம்ப புதுசு புதுசா இருந்தது ஒவ்வொரு விஷயமும் கேள்விப்படும் போது.
ஆமா,
சோ இதே மாதிரி இன்னும் நாளைக்கு என்ன நியூஸ் வருது, நாளைக்கு நம்ம வந்து அரசியல்ல என்ன நம்ம அலசி ஆராய போறோம் அப்படிங்கறத நம்ம பொறுத்து இருந்துதான் பார்க்கணும்.
நிச்சயமா நாளைக்கு வேற ஒரு நியூஸ், புது புது நியூஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து மக்களாகிய உங்ககிட்ட நாங்க அலசி ஆராயோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.